உங்கள் வயிற்றுலேயே மருந்து இருக்கு விபூதி ரூபத்தில். அதாவது இப்போ மற்ற ஏதாவது கலந்தால் தெரிஞ்சிடும். விபூதினா அப்படி கொடுக்கும்போது ஒரு சிட்டிக்கை கலந்து விட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்தது இப்போ வயிற்றுக்குள்ளே இருக்கு. உங்களுக்கு எடுத்துக்காட்டுமா? இங்கே மேக்சிமம் இந்த வேலை செய்கிறவங்க கண்ணுக்கு முன்னாடி எந்திரம் எழுதி காட்டியிருக்காங்களா? எந்திரம் எழுதியிருக்காங்களா?
நான் பார்த்ததில்ல. ஏறுது ஏறு. ஓகே, அதுக்கு மேலே காட்ட முடியல, அதால் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பெரம்பூர் போயிட்டுருக்கோம். பெரம்பூரில் Gopu Siddhar வந்து பார்க்க போயிருக்கோம். ஏன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அதாவது ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர் தான், அவர் வந்து சொல்லியிருந்தார், உங்கள் வீடியோ பார்த்து அவர் நான் காண்டாக்ட் பண்ணேன். ஸோ எங்களுக்கு வந்து செய்வனை வச்சுருந்தாங்க, அதை வந்து அவர் எடுத்தார். அந்த டைமில் வந்து ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடச்சிது. கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்தாரு, அது வந்து நெருப்பு மாதிரி கொதிச்சுது. ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பட் வந்து இது உண்மையாக பொய்யானே எனக்கு டவுட்டாக இருக்குது. பட் வந்து அவர் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து திடீர்னு வர வச்சு காட்டினார், அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்குமே வந்து இந்த விஷயத்தை வந்து செக் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதனால் வந்து இப்போ அவர்கிட்ட கேட்டேன், அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு போயிட்டுருக்கேன். நான் கேட்கும் போதெல்லாம் வந்து மழையெல்லாம் இல்லை, வெதர்லாம் நல்லா இருந்துச்சு. பட் இப்போ நான் எப்போ போக ஆரம்பிக்கலான்னு சொல்லி வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும், பயங்கரமாக மழை பெய்யுது, ரோடெல்லாம் ஒரு பயங்கரமான டிராஃபிக்கு. பட் இருந்தாலும் இன்றைக்கி இந்த வீடியோவை பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் போயிட்டுருக்கேன். ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கணும், போகிற வழியிலே வாங்கிட்டுலாம் போகணும். ஏன்னா அங்கே இருக்கிற பொருள் நான் எதையுமே அங்கே யூஸ் பண்ண போகிறதா இல்லை. ஏன்னா வந்து ஏதாச்சும் நம்ம யோசிப்போம் இல்லையா, யாரையுமே நம்மளால் ஃபுல்லாக நம்ப முடியாது. அதனால் அங்கே இருக்கிற பொருள் எதையுமே நம்ம யூஸ் பண்ணாமல் மேக்ஸிமம் எல்லா பொருளும் நானே வாங்கிட்டு போயிட்டு அந்த பரிகாரம் என்ன எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்க்கலான்ற முடிவில் இருக்கேன். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஸோ ஒரு எண்டில் வந்து உங்களுக்கு ஒரு ஆன்சர் எப்படி இருந்தாலும் கிடைக்கும். ஸோ இது வந்து இந்த மாந்திரிகம் இந்த விஷயங்கள்லாம் வந்து உண்மையா பொய்யா அப்படின்றதுக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகுது. ஸோ இப்போ தான் நான் மாதாவரம் ரவுண்டானா கிட்ட வந்துட்டுருக்கேன். ஸோ எனக்கு வீடு ரெடில்ஸு. ஸோ அதனால் வந்து நான் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். பெரம்பூர் வரைக்கும் போனோம். நான் ஒருத்தன் வந்து 8:30க்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். பட் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 9 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி கேட்டுட்டு, ஸோ இதை வந்து ஆக்சுவலி என்ன ஆனாலும் இன்றைக்கி வந்து இதை முடிக்காமல் விடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நான் இருக்கேன். ஸோ இப்போ அவர் சொன்ன லொக்கேஷனுங்க நான் வந்துட்டேன். ஸோ வந்தோடனே நான் வந்து ஒரு தெர்மாமீட்டரும் வாட்டர் பாட்டிலும் வாங்கினோம். ஏன்னா அவர் சொன்ன பிறகு என்னென்னா, அவங்க கையில் வந்து ஒரு தகடில் வந்து மந்திரம்லாம் எழுதி கொடுத்தாரு. அதை வந்து ஒரு லெமனில் வச்சு சுற்றிட்டு அதில் வந்து தண்ணியை தெளிச்சுட்டு லெமனில் வச்சு சுற்றும் போது சூடாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த சூடு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியாது இல்லையா. ஸோ அதனால் ஒரு தெர்மாமீட்டர் வாங்கிட்டு, ஒருவேளை தண்ணியில் ஏதாவது கெமிக்கலாக இருக்குமோ அது ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து வாட்டர் பாட்டில் வந்து நான் இங்கே வாங்கிக்கிறேன். ஸோ இப்போ நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
டெம்பரேச்சர் பார்க்குறது எவ்வளோக்கா? வந்து ஒரு தெர்மாமீட்டர் வாங்கிட்டேன். ஸோ அடுத்து வந்து வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான் இங்கேருந்து. அண்ணா வாட்டர் பாட்டில் இருக்கா? தண்ணி வாட்டர் பாட்டில் எங்கே இருக்கும்? ஆ அண்ணா தண்ணி பாட்டில் இருக்கா? ஒன்று கொடுங்கண்ணா. நார்மல் நார்மல் எவ்வளோண்ணா? ஓகே. ஸோ 20 ரூபா பே பண்ணி வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்கேன். வாங்க அப்படியே போகலாம். ஐசிஐசிஐ பேங்க் இருக்கும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வசந்த் அண்ட் கோ. பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து கிரியாஸ் இருக்குது. ரெண்டுல வந்து ஒரு ஸ்டிக்கர் கடை. இந்த ஸ்டிக்கர் கடை சந்துக்குள்ளார இருக்குது. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டேன். ஸோ இதில் பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. ஸோ இங்கே வந்து யாரும் இல்லை. ஸோ இதுவுமே அவரோடது தான்.
சரி, இரு, பேசிட்டு கூப்பிடலாம் வாங்க. ஸ்டேட்மெண்ட்டாக வாங்க.
ஸோ உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இது ஒரு கோயில், இந்த காட்டேரி அந்த மாதிரி ஒரு அமானுஷ்யமான இடம் மாதிரி தான் இருக்குது. ஸோ இங்கே ஒரு பெரிய சூளம் ஒன்று வச்சுருக்காங்க. நிறைய சாமி ஃபோட்டோ இருக்குது. கீழே வந்து ஒரு ஏவல் பொம்மை மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் ஜூமில் போய் பார்க்குறேன். ஸோ ஒரு தேங்காய் வச்சு ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு உள்ளே தான் அவர், இந்த ரூமுக்குள்ளே தான் அவர் இருக்கார். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ளே யாராவது இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்மளை உள்ளே கூப்பிட்ருக்காங்க, நம்ம போக போகிறோம். உள்ளே போனதுலேருந்து நான் வெளியே வர வரைக்கும் ரெக்கார்டிங்கை வந்து கட் பண்ண போகிறதில்ல. ஸோ நீ வந்து கட் பண்ணாத, அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே ரெக்கார்ட் பண்ணு. ஸோ என்னால் முடியல, ஏதோ பிரச்சனைனா நான் வந்து ஸ்டாப்புன்னு சொல்கிறேன், அப்போ மட்டும் நிறுத்திக்கோ. அது வரைக்கும் வந்து நீங்கள் கட் பண்ணாதீங்க. உள்ளே போயிட்டு நம்ம அப்படியே பார்ப்போம். நீங்கள் வந்து இந்த ஓரமாக நின்று ரெக்கார்ட் பண்ணுங்கள். ஐயா வரலாம்.
வாங்க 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 மணி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ஐயா. நீங்கள்
என்ன திடீர் வரவு?
ஐயா ஒரு விஷயம், நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்தாங்களாம். நீங்கள் வந்து ஏதோ மருந்து வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து காட்டினீங்க, ஏதோ எலுமிச்சம்பழத்தை கொடுத்தாரு அப்படின்னு கொதிக்குது.
நம்மக்கிட்ட வரவங்க எல்லாருக்குமே அது பண்ணி தானே தரோம்.
அது ஒரு சில பேர் வந்து அவங்க சொந்தக்காரங்களே வந்து அது உண்மை இல்லை, ஏதோ ஒன்று பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சரி,
ஸோ நான் ஒன்று ஒத்துக்கிறேன், உங்களுக்கு தெரியும் எனக்கு, நான் தான் சொல்லிடுறேன். ஸோ எனக்குமே ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்தேன். நான் வரும்போதே ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
வாங்க வாங்க.
ஸோ அதனால் வந்து என்னன்னு சொல்லிட்டு லைவாக எனக்கு பண்ணி காட்ட முடியுமா?
அதாவது சாமியே சோதிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க எல்லாம் இல்லை, பண்ணித்தரேன். அதாவது மணி, ஒரே ஒரு விஷயந்தான், இதை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க இல்லை இதை வச்சு மேஜிக் பண்ணுறவங்க, இதை வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் இதுக்காகலாம் பயப்படணும். என் இடத்துல இங்கே உண்மை மட்டும்தான். இங்கே வந்து யாரையும் ஏமாற்றணும், யார்கிட்டையும் பொய் சொல்லணும் அப்படின்ற வேலை இங்கே இல்லை. உண்மை மட்டும்தான் இங்கே இருக்கும். ஸோ என்ன உங்களுக்கு என்ன டவுட்டு, என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன்.
நீங்கள் அவருக்கு வந்து ஒரு தகுடு மந்திரிச்சு கொடுத்தீங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. உங்களுக்கே வயிற்றுல மருந்து இருக்கு, உங்களுக்கே மருந்து இருக்கு. விபூதி ரூபத்தில் கலந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சமீபத்தில் உங்கள் நண்பருக்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சா?
வந்துச்சு.
உங்கள் கூடயே இருந்தவர் உங்ககிட்ட சண்டை போட்டு போனாரா?
சண்டைன்னு இல்லைங்கய்யா.
அதாவது ஒன்றா சாப்பிட்டீங்க, ஒன்றா டீ குடிச்சிங்க, ஒன்றா சிரிச்சிங்க, ஒன்றா தூங்குனீங்க. ஒரு வேலையாக போகும்போது ஒரு டீமாக போனீங்க, ஒன்றா இருந்தீங்க, ஒன்றா எல்லாமே பண்ணீங்க. கரெக்டாக?
கரெக்ட்.
அவர் இப்போ சமீப காலமாக கொஞ்சம் காலமாக கூட இல்லை.
கூட இல்லை, சண்டைன்னு எதுவும் இல்லை.
மனஸ்தாபம், சின்ன ஒரு மன வருத்தம், மனஸ்தாபம்.
ஆமாம், கொஞ்ச நாள் பேசலை.
இது வந்து தொழில் பிரச்சனை தான்.
ம், ஆமாம்,
உங்கள் தொழிலில் தான் பிரச்சனை, உங்கள் ரெண்டு பேர் கூட தொழில் பிரச்சனை தான். கரெக்டா?
உண்மை.
உங்கள் வயிற்றுலேயே மருந்து இருக்கு விபூதி ரூபத்தில். அதாவது இப்போ மற்ற ஏதாவது கலந்தா தெரிஞ்சிடும். விபூதினா அப்படி கொடுக்கும்போது ஒரு சிட்டிக்கை கலந்து விட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்தது இப்போ வயிற்றுக்குள்ள இருக்கு. உங்களுக்கே எடுத்துக்காட்டுமா?
இப்போ பண்ண முடியுமா உங்களால்?
இப்போ பண்ணுற இப்போ பண்ணா ஓகேவா உங்களுக்கு? அதுவும் வீடியோ முன்னாடி பண்ணா ஓகேவா உங்களுக்கு?
ஓகே தான், ஓகே தான். நீங்கள் யார் பண்ணான்ற பேர் சொல்லாதீங்க.
தான் சொல்லிட்டேனே, உங்க கூடயே பழகுன நண்பர்னு நான் சொல்லிட்டேனே.
இல்லை இல்லை, வீடியோவில் வர வேணாம், பேர் மட்டும் சொல்லாதீங்க. எடுக்கிறதுனா நீங்கள் பண்ணலாம்.
இந்த தண்ணி நீங்கள் தானே வாங்கிட்டு வந்தீங்க? அவங்க சொன்னாங்களோ இதெல்லாம் கேட்பாருன்னு?
அவரு சொன்னார், நீங்கள் வந்து ஒரு தண்ணி பாட்டிலேருந்து உங்கள் பாட்டிலேருந்து தண்ணி கொடுத்தீங்க, ஸோ அதை வந்து அந்த ஒரு தகட்டில் வந்து ஊற்ற சொன்னீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி அந்த எலுமிச்சம்பழம் வந்து சூடாச்சுன்னு சொன்னார். ஸோ ஏசி ரூமில் தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் சூடாக இருந்துச்சு அப்படி. ஸோ அதனால் வந்து எனக்கு எந்த டவுட்டும் வேணான்றதுனால தண்ணி இந்த இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு தெர்மாமீட்டர் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
பாரா. சரி சரி,
எலுமிச்சம்பழமும் நான் வாங்கி எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஃபுல் ஏற்பாடோட தான் வந்திருக்கீங்க.
எனக்கு ஒரு டவுட்டு, 3 எடுத்துன்னு வந்திருக்கேன்.
என்னை ஏதோ வந்து செக் பண்ண வந்திருக்கீங்க. சரி,
ஐயா, பொய் சொல்கிறவங்க தானே பயப்படணும்.
நீங்கள் என்ன சோதிக்கலை பாருங்க. நான் சொன்னா உடனே போய் செஞ்சுட்டு வர ஆள் இவர். இவரை கூட நீங்கள் சந்தேகப்பட்டிருக்கீங்க. இருந்தாலும் ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் கேட்டதுக்காக இதில் ஏதாவது இருக்கா? வெறும் பேப்பர் தான் இருக்கு.
ஆமாம், பேப்பர் தான் இருக்குது, வெறும் பேப்பர் தான் இருக்குது.
வெறும் எந்திரம் எழுதுனா பேப்பர் தான் இருக்கு. ஓகேவா? எல்லாமே வெறும் எந்திரம் தான். சரிங்களா?
ஓகே,
இல்லை இதை கூட எடுத்துருவா?
ஆ எடுத்துருங்க ஐயா.
ஓகே. போட்ட வெறும் பேடு. இது எல்லாமே எந்திரம் எழுதுற தகடு. இல்லை இப்போ கூடாது.
எடுத்துறேன். இப்போ இந்த தகடு எடுத்து பார்க்கலாமா?
எடுங்க. உங்க சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்கோங்க. அதாவது ஏதாவது ஒன்று எடுங்க, மேலே தான் இல்லை, எதையாவது ஒன்று எடுங்க. இது எல்லாமே எந்திரம் எழுதி கொடுக்கக்கூடிய தகடு தான்.
தகடு
அதில் எந்த ஒரு இதுவும் இருக்காது.
ஓகே.
உங்க முழு பேர் சொல்லுங்க.
Manikandan.
இதை கையில் வைங்க. அதில் வேறு ஏதாவது இருக்கா செக் பண்ணிக்கோங்க.
இல்லை, எதுவும் இல்லையா? இங்கே வைக்கலாமா?
கையிலே வச்சு. நீங்கள் வாங்கிட்டு வந்த எலுமிச்சம்பழம் எது?
இதோ இங்கே வச்சுருக்கேன்.
அதில் உங்களுக்கு மனசில் என்ன படுதோ அதை மட்டும் கையில் எடுங்க.
எடுத்துட்டீங்களா?
ம். ஒரு நிமிஷம் ஐயா, நான் இது மட்டும் செக் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ 90.4 இருக்குது.
ம். இது வந்து உங்கள் கையில் இருக்கிற ஹீட்.
அதான் லெமன் லெமனும்.
அப்படி தான் வைக்கணும்.
ஓகே.
குறையில இருக்கா?
லெமனில் வைக்கிறேன். ஆமாம், 90.4.
இருக்கா? அதுலேயே வச்சுருங்க. எந்த இடத்துல வைங்க?
அதே தான், 90.4 தான் இருக்குது.
ஓகே. இப்போ வாங்கலாமா? அது கையில் லெமன் நீங்கள் வச்சாரு. இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ண லெமனு.
ஆமாம் ஆமாம்.
தண்ணியை பிரிங்க. இந்த கையில் தண்ணியை ஒரு தடவை ஊற்றி,
ம் ம்.
ஒரு தடவை ஊற்றுங்க, மூணு தடவை இதை ஊற்று. 1 2 3. அதே மாதிரி இன்னொரு தடவை ஊற்றுங்க. இப்போ லெமன் எடுத்து வைங்க. வைங்க, குடிங்க. வயிற்றுல இருக்கிற மருந்து அவ்வளோ அமைக்க பிடிங்க. இப்போ செக் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் மருந்து வெளியே வரட்டும், மருந்து வெளியே வரட்டும், மருந்து வெளியே வரட்டும், அப்புறமா செக் பண்ணுங்க. குடிங்க. ம்.
சுடுது ஐயாண்ணா.
சுடதான் செய்யும். வயிற்றுல மருந்து இருக்கு, வெளியே வரணும்ல. ஏதாவது ஒன்று நடந்தால் தானே வெளியே வரும். மாற்றி பிடிங்க, மாற்றி பிடிங்க, மாற்றி பிடிங்க. ம். இப்போ செக் பண்ணிக்கோங்க ஹீட்டு.
ஏறுது ஏறு.
ஓகே, அதுக்கு மேலே காட்ட முடியல, அதால் ஆஃப் ஆயிடுச்சு.
இதுதான்
100
நான் தான் சொல்லிட்டேனே, என்ன சோதிக்க வரல, நான் கும்புற ஆத்தால சோதிக்க வந்திருக்கேன். இந்த இடத்துல பொய்யே இல்லை. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா பதில்? இந்த இடத்துல பொய்யே இருக்காது. இங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை பேரை போய் பார்த்தீங்க என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது மணி. ஆனால் இங்கே மேக்சிமம் இந்த வேலை செய்கிறவங்க கண்ணுக்கு முன்னாடி எந்திரம் எழுதி காட்டியிருக்காங்களா? எந்திரம் எழுதியிருக்காங்களா?
நான் பார்த்ததில்ல.
அப்படியே எந்திரம் தான். அந்த எந்திரம் வந்து வேலை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு எந்திரம் எழுதி அந்த எந்திரத்துக்கு ஒரு உருவம் ஏறி அந்த எந்திரம் வந்து ஒரு பவர் ஆகி அது ஒரு ஹீட்டை கொடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற மருந்தை வெளியே எடுத்து விபூதியாக தள்ளுது வெளியே. பார்த்துருக்கீங்களா? யாராவது செஞ்சுருக்காங்களா கண்ணு முன்னாடி?
எனக்கு இன்னுமே இது சூடாக இருக்குது.
ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. உங்க கையிலையும் விபூதி இல்லை, என் கையிலையும் விபூதி இல்லை. அதுல இருந்து எப்படி அவ்வளோ விபூதி வருது?
ஆமாம், இவ்வளோ விபூதி நான் எதிர்பார்க்கல. ஸோ அவங்க சொன்னப்போ கூட வந்துச்சுன்னு சொன்னாங்க.
உங்க கையை பாருங்க, கையை பாருங்க, இருக்கா?
உள்ளெல்லாம் இருக்கு. ஓ, என் கையெல்லாம் இருக்கு.
இதுதான் உங்க வயிற்றுல இருந்த மருந்து. இந்த விபூதி ரூபத்துல தான் கலந்து கொடுத்துருக்காங்க. தட்ட தட்ட பறக்கும்.
லெமன்லாம் இன்னுமே சூடாக இருக்கு. ஹை தான். 91, 92, 93, 94.
இந்த லெமனை எடுத்துட்டு போய் போற வழியில முச்சந்தில லெஃப்ட் காலில் மிதிச்சுட்டு போயிட்டே இருங்க. மருந்தை வெளியே எடுத்தாச்சு, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வெளியே போயிடுச்சு, இனிமே நல்லா இருப்பீங்க. அதனால எந்த பாருங்க கத்துது, அதனால முடியாம சரியா? அதனால நிம்மதியா இருப்பீங்க, சந்தோஷமா இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு நெகட்டிவ் எல்லாமே வந்து இன்னைக்கு இந்த நிமிஷத்தோட போயிடுச்சு.
சரிங்களா? நல்லது கண்டிப்பாக நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். கோபு சித்தர்கிட்ட வந்தால் கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோட இருங்க.
ஸோ வரேங்க, நன்றிங்க.
உங்கள் சோதனை முடிஞ்சிருச்சா? உங்கள் சோதனை முடிஞ்சிருச்சா? உங்கள் சந்தேகம் தீர்ந்துருச்சா?
எனக்கு
அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ அதுக்கு தானே வந்தீங்க.
ஆமாம், எனக்கு என்னென்னா நீங்கள் சொன்னீங்கல்ல, உங்கள் கூட பழகுனவங்க ஒருத்தவங்க வந்து பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டவங்க பேசுகிறத நிறுத்திட்டாங்கன்னு சொல்கிறத உண்மை.
ம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் கொடுத்தீங்களே அந்த தகடு வந்து நான் செக் பண்ணி தான் பார்த்தேன். அது வந்து ஒரு தகடு மாதிரி தான் இருந்துச்சு, ரொம்ப மெல்லிசான தகடு தான். எலுமிச்சம்பழம் ஒன்று வாங்கிட்டு வந்தது தான். ஒன்றில் டவுட்டாக இருக்கும், ஏதோ பக்கத்து கடையில் வாங்கினா ஏதாவது டவுட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் 2-3 கடையில் கூட வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு ஒரு கடையா?
ஆமாம், வேறு வேறு கடையில் வாங்கிட்டு வந்தேன்.
சூப்பரு. ஆ
பட் அதுலேயும் எந்த எடுத்து எங்கே எடுத்துன்னு எனக்கும் தெரியாது, ரேண்டமாக தான் ஒன்று எடுத்தேன். நீங்கள் எல்லாம் கையில் வைக்கும் போது தண்ணியும் நான் வாங்கிட்டு வந்தது தான்.
ஆ, அது தெரியும்.
ஸோ இங்கே தான் சீலே ஓப்பன் பண்ணேன். எனக்கு தெரில, ஆனால் அந்த சூடு இருக்கு இல்லையா, அது என்னால் தாங்க முடியாத சூடு. பொதுவாகவே எனக்கு வந்து ஹீட்டு தாங்கும் ஓரளவு, குளிர் தான் எனக்கு ஒத்துக்காது.
ஆ ஆ.
ஆனால் என் கை தாங்க முடியாத அளவு சூடு. அதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடி வந்து கையை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் இது வாங்குறதுக்கு முன்னாடி. ஆனால் என் கையில் இன்னும் இப்படி இருக்குது.
இப்படி இப்படி திருப்பி காட்டுங்க. அங்கதான், அங்கேயே இருக்கு.
ஸோ எனக்கு பொதுவாகவே இதில் நம்பிக்கை இருக்குது. ஸோ நல்லதுன்னு ஒன்று இருக்குன்னா கெட்டதுன்னு ஒன்று இருக்குது, எல்லாமே நம்பிக்கை இருக்குது. பட் வந்து நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு தெரிஞ்சுக்குவோம், ஒன்று நல்லதாக இருந்தால் சந்தோஷம், 4 பேருக்கு சொல்லலாம். இப்போ கெட்டதா ஓகே, அவர் வந்து கொஞ்சம் ஏமாத்துறவரை சொல்லிட்டு நம்ம அடுத்த சித்திர வழிபாடு அடுத்த ஒருத்தரை போய் பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதான்
ஸோ அதுக்காக தான் வந்தது. எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்குது.
இங்க வந்து போறவங்க யாருக்குமே நெகட்டிவான விஷயமே இல்லை. எல்லாருக்குமே நல்லது. இங்க உண்மை மட்டும்தான் நடக்கும். அப்படியே எந்திரம் தான். அந்த எந்திரம் வந்து வேலை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? எந்திரம், ஒரு எந்திரம் எழுதி அந்த எந்திரத்துக்கு ஒரு உருவம் ஏறி அந்த எந்திரம் வந்து ஒரு பவர் ஆகி அது ஒரு ஹீட்டை கொடுத்து உங்ககிட்ட இருக்கிற மருந்தை வெளியே எடுத்து விபூதியா தள்ளுது வெளியே. பார்த்துருக்கீங்களா? யாராவது செஞ்சிருக்காங்களா கண்ணு முன்னாடி?
எனக்கு இன்னுமே இது சூடாக இருக்குது.
ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. உங்க கையிலயும் விபூதி இல்லை, என் கையிலயும் விபூதி இல்லை. அதுல இருந்து எப்படி அவ்வளவு விபூதி வருது?
ஆமாம், இவ்வளோ விபூதி நான் எதிர்பார்க்கல. ஸோ அவங்க சொன்னப்போ கூட வந்துச்சுன்னு சொன்னாங்க.
உங்க கையை பாருங்க, கையை பாருங்க, இருக்கா?
உள்ளெல்லாம் இருக்குது. ஓ, என் கையெல்லாம் இருக்குது.
இதுதான் உங்க வயிற்றுல இருந்த மருந்து. இந்த விபூதி ரூபத்துல தான் கலந்து கொடுத்துருக்காங்க. தட்ட தட்ட பறக்கும்.
லெமன்லாம் இன்னுமே சூடாக இருக்குது. ஹை ஹை தான். 91, 92, 93, 94.
இந்த லெமனை எடுத்துட்டு போய் போகிற வழியில முச்சந்தில லெஃப்ட் காலில் மிதிச்சுட்டு போயிட்டே இருங்க. மருந்தை வெளியே எடுத்தாச்சு, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வெளியே போயிடுச்சு, இனிமே நல்லா இருப்பீங்க. அதனால எந்த பாருங்க கத்துது, அதால முடியாம சரியா. அதனால நிம்மதியா இருப்பீங்க, சந்தோஷமா இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு நெகட்டிவ் எல்லாமே வந்து இன்னைக்கு இந்த நிமிஷத்தோட போயிடுச்சு. சரிங்களா? நல்லது கண்டிப்பா நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். கோபு சித்தர்கிட்ட வந்தா கண்டிப்பா நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோட இருங்க.
வரேங்க, நன்றிங்க.
உங்க சோதனை முடிஞ்சிருச்சா? உங்க சோதனை முடிஞ்சிருச்சா? உங்க சந்தேகம் தீர்ந்துருச்சா?
எனக்கு
அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்ப அதுக்கு தானே வந்தீங்க.
ஆமாம், எனக்கு என்னென்னா நீங்கள் சொன்னீங்கல்ல, உங்கள் கூட பழகுனவங்க ஒருத்தவங்க வந்து பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டவங்க பேசுகிறத நிறுத்திட்டாங்கன்னு சொல்கிறத உண்மை.
ம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் கொடுத்தீங்களே அந்த தகடு வந்து நான் செக் பண்ணி தான் பார்த்தேன். அது வந்து ஒரு தகடு மாதிரி தான் இருந்துச்சு, ரொம்ப மெல்லிசான தகடு தான். எலுமிச்சம்பழம் ஒன்று வாங்கிட்டு வந்தது தான். ஒன்றில் டவுட்டாக இருக்கும், ஏதோ பக்கத்து கடையில் வாங்கினா ஏதாவது டவுட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் 2-3 கடையில் கூட வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு ஒரு கடையா?
ஆமாம், வேறு வேறு கடையில் வாங்கிட்டு வந்தேன்.
சூப்பர். ஆ
பட் அதுலேயும் எந்த எடுத்து எங்கே எடுத்துன்னு எனக்கும் தெரியாது, ரேண்டமாக தான் ஒன்று எடுத்தேன். நீங்கள் எல்லாம் கையில் வைக்கும் போது தண்ணியும் நான் வாங்கிட்டு வந்தது தான்.
ஆ அது தெரியும்.
ஸோ இங்கே தான் சீலே ஓப்பன் பண்ணேன். எனக்கு தெரியல, ஆனால் அந்த சூடு இருக்கு இல்லையா, அது என்னால் தாங்க முடியாத சூடு. பொதுவாகவே எனக்கு வந்து ஹீட்டு தாங்கும் ஓரளவு, குளிர் தான் எனக்கு ஒத்துக்காது.
ஆ
ஆனால் என் கை தாங்க முடியாத அளவு சூடு. அதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடி வந்து கையை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் இது வாங்குறதுக்கு முன்னாடி. ஆனால் என் கையில் இன்னும் இப்படி இருக்குது.
இப்படி இப்படி திருப்பிங்க, அங்கதான் அங்கேயே இருக்கு.
ஸோ எனக்கு பொதுவாகவே இதில் நம்பிக்கை இருக்குது. ஸோ நல்லதுன்னு ஒன்று இருக்குன்னா கெட்டதுன்னு ஒன்று இருக்குது, எல்லாமே நம்பிக்கை இருக்குது. பட் வந்து நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு தெரிஞ்சுக்குவோம், ஒன்று நல்லதாக இருந்தால் சந்தோஷம், 4 பேருக்கு சொல்லலாம். இப்போ கெட்டதா ஓகே, அவர் வந்து கொஞ்சம் ஏமாத்துறவரை சொல்லிட்டு நம்ம அடுத்த சித்திர வழிபாடு அடுத்த ஒருத்தரை போய் பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான்
ஸோ அதுக்காக தான் வந்தது. எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்குது.
இங்கே வந்து போகிறவங்க யாருக்குமே நெகட்டிவான விஷயமே இல்லை, எல்லாருக்குமே நல்லது. இங்கே உண்மை மட்டும்தான் நடக்கும்.
ஆமாங்க. ஸோ இப்போ அந்த லெமனை வந்து முச்சந்தியில் வந்து வச்சு மிதிச்சிட சொன்னார். அதுக்கு வந்து அந்த தகடு வந்து எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. அதனால் இதுக்குள்ளே எதுனா இருக்குமோன்னு சொல்லிட்டு அவர் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவருக்கு தெரியாமல். கிழிச்சு பார்ப்போம். ஏன்னா இது நார்மல் தகடா, ஏன்னா எனக்கு அதில் ஒரு டவுட் இருந்துச்சு. சரி ஓகே, இப்போ கிழிச்சு பார்த்ததுல வந்து இது உள்ளே எதுவுமே இல்லை, வெறும் நார்மல் தகடு தான். ஸோ இதை நம்புறது நம்பாதது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கடவுள் இருக்கிறதையும் நம்புவேன், இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கிறதையும் நான் வந்து நம்புகிறேன். ஸோ இது வந்து என்னோட நம்பிக்கையை பொறுத்தது. இதை பார்க்குறவங்களுக்கு இதை பொறுத்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுது, ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய கோயில் சம்மந்தப்பட்ட அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பேஜை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.